வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திகார் சிறைச்சாலையில் ஆ ராசா அவர்கள் அடைக்கப்படுகிறாரா? வருமானத்திற்கு அதிகமாக சொத்து வைத்ததாக கூறி சிபிஐ துறையினர் ஆ ராசா அவர்கள் மீது டெல்லி சிறப்பு சிபிஐ நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கு பதிவானது இன்று விசாரணைக்கு வரவுள்ளது. டெல்லிக்கு சென்ற ஆ ராசா அவர்கள் வழக்கறிஞருடன் சென்றிருக்கிறார். இதற்கான ஆவணங்கள் அனைத்தும் என்னிடம் இருப்பதாகவும் என் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருப்பதாகவும் ஆ ராசா அவர்கள் விளக்கம் கொடுத்து டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார். ஆனால் சிபிஐ துறையினர் கூறுகையில், கலைஞர் அவர்கள் தலைமையில் திமுகவில் இணைந்த ஆ ராசா அவர்கள் அண்ணா அறிவாலயத்திற்கு வருகை தரும் பொழுது சைக்கிளில் வந்தார். தற்பொழுது விலை உயர்ந்த சொகுசு காரில் வரும் அளவிற்கு அவருக்கு எங்கிருந்து பொருளாதார நிதி வந்தது? அதுவும் குறுகிய காலத்தில் நீலகிரியில் பங்களா, ஒட்டுமொத்த எஸ்டேட்டையும் தனது பினாமியின் பெயரிலும் மாமனார் பெயரிலும் வாங்கியிருப்பது எப்படி? ஒட்டுமொத்த சொத்துக்களும் வந்தது எப்படி? டூஜி வழக்கு முறைகேடில் பல லட்சம் கோடிகள் பரிமாற்றம் செய்யப்பட்டது கலைஞர் அவர்களுக்கு தெரிந்ததுதான் இது என்ற அனைத்து தகவல்களும் அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், யாருமே யோக்கியர்கள் அல்ல. ஒவ்வொரு அமைச்சர்கள் மீதும் வழக்கு பதிவுகள் செய்யப்பட்டுதான் இருக்கிறது. நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் நேற்று முன்தினம் கூட அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கை விசாரணை நடத்தியிருக்கிறார். சாட்சிகள் அனைத்தும் பொன்முடி அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலையில் அவரது வழக்கும் விரைவில் முடிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இப்படி தமிழகத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்காக அமைச்சரவையை தேர்வு செய்தால் அவர்களையே தற்பொழுது பாதுகாப்பாக வைக்க முடியாத சூழலில்தான் தற்பொழுது தமிழக அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நாற்பது எம்பிக்களை திமுகவிற்கும் திமுகவின் கூட்டணிக்கும் அனுப்பி வைத்த தமிழக மக்கள் தமிழகத்திற்கு ஏதாவது நன்றி செய்து விடுவார்களா என்று ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டு இருக்கின்ற சூழல்தான் ஏற்படுகிறது. ஆனால் இன்று வரை தமிழக மக்களை மனிதராக கூட மதிக்காமல் மக்களவையில் பாதி விலையில் கிடைக்கின்ற கேண்டீனில் பஜ்ஜி வடைகளை சாப்பிட்டு அரட்டை அடித்து கொண்டுதான் இருக்கிறார் ஆ ராசா அவர்கள். தற்பொழுது அதற்கும் ஆப்பு வைக்கும் விதமாக பதவி கூட பறிபோகலாம். இந்த வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவிப்பு வழக்கில் சிக்குவிட்டால் ஆ ராசா அவர்களது பதவி முழுமையாக பறிபோகும் என்றும் கூறப்படுகிறது. அதிகபட்ச தண்டனை இவருக்கு குற்றம் உறுதி செய்யப்பட்டுவிட்டால் என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்டில் கூறுங்கள்.